மாண்பு உறுப்பினர் செல்வராஜ்.
பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறப்பு வாய்ந்த நிதிநிலை அறிக்கை மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மானிய கோரிக்கை மீது பேச வாய்ப்பளித்தமைக்கு மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரவை துணைத் தலைவர்களே, கழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழக அரசின் வரலாற்றிலே முதல் முறையாக கைத்தறி துணி மானிய கோரிக்கையின் போது விசைத்தறியை நவீனப்படுத்தும் நோக்கத்தோடு நாடா தறிகளை நாடா இல்லாத தறிகளாக மாற்றிடவும், ஒரு நாளைக்கு மூணு லட்சம் மீட்டர் தரமான துணிகளை உற்பத்தி செய்யவும், மூவாயிரம் தறிகளுக்கு மானியமாக தலா ஒரு லட்சம் ரூபாய் வரை சுமார் அறுநூறு விசைத்தறி உரிமையாளர் குடும்பங்களுக்கு பயன்பெறும் வகையிலே முப்பது கோடியும், தமிழகத்திலே ஐந்து இடங்களில் விசைத்தறிகளுக்கான பொது பயன்பாட்டு மையம், சர்வதேச தரத்திலான பரிசோதனைகளை மையமாக திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் மற்றும் உள்கட்டமைப்பு அமைக்க ரூபாய் இருபது கோடி என மொத்தம் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் இத்திட்டம் நிறைவேற்றப்படும் என்று அறிவித்து நிதி ஒதுக்கி விசைத்தறியாளர்களின் குடும்பத்தை காப்பாற்றியுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஜவுளித்துறை அமைச்சர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை இப்பேரவையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்களுக்கான மருத்துவ சேவைகள் அளித்து வருவதிலே திராவிட மாடல் அரசு மிக சிறப்பான திட்டங்களை வகுத்து மருத்துவ சேவை செய்து வருகிறது. கழக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தற்போது வரை திருப்பூர் மாவட்டத்தில் முன்னூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பதினொன்று புள்ளி இருபத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் இருபத்தஞ்சு துறைகளை உள்ளடக்கிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகும். ரூ பதினாறு புள்ளி அறுபத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் அரசு மருத்துவமனை கட்டிடங்கள் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் அரசு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலை பணிகள் நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு நோயாளிகளுக்கு ஒரு பதிமூணு கோடி மதிப்பில் உயர்தர சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இன்னுயிர் காப்போம் நாற்பத்தெட்டு திட்டத்தின் மூலமாக விபத்துகளில் பாதிக்கப்பட்ட பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்றுள்ளனர். இத்தகைய உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சைகளை திருப்பூர் மக்களுக்கு வழங்கிய முதலமைச்சர் அவர்களுக்கு திருப்பூர் மக்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.